திருத்தெள்ளேணம்.
திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமறிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
திருமால் மகாவராக அவதாரம் எடுத்து மகாதேவனான சிவபெருமானின் திருவடியைக் காண வேண்டி பூமியை அகழ்ந்தும் பாதாள உலகங்கள் அனைத்தையும் கடந்தும் தோல்வியுற்றார். காணுதற்கு அரிய அப்பெரியோன் நம் பொருட்டு கண்களால் கண்டு மகிழ ஓர் அந்தணன் வடிவம் தாங்கி வந்து நம்மை ஆட்கொண்டான். இது அவன் பேரருள் திறத்தை உணர்த்துகிறது. ஓர் உருவமும் ஒரு பெயரும் இல்லாத அப்பரமனுக்கு ஆயிரம் திருப்பெயர்கள் சொல்லியும் மகிழ்ந்து பாடியும் நாம் தெள்ளேணம் கொட்டுவோம்.
திருஆர் பெருந்துறை மேய பிரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை அரு ஆய் உருவமோ ஆய பிரான் அவன் மருவோ திருவாரூர் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
அழகு பொருந்திய Thirupperundurai யில் எழுந்தருளியுள்ள இறைவன் இனி யான் பிறந்தும் இறந்தும் துன்புறாதவாறு என் பிறவிக்கு காரணமாகிய கருவை வேருடன் அறுத்து அழித்தான். அதன்பின் அப்பரமனைத் தவிர வேறு யாரையும் யான் கண்டதில்லை. அப்பெரியோன் அருவமாகவும் உள்ளான், வேண்டிய உருவமும் தாங்க வல்லான். அவன் மகிழ்வுடன் தங்கி உலக உயிர்களுக்கு அருள் புரியும் தலம் திருவாரூர். அவ்வூரினை பாடி மகிழ்ந்து நாம் தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம்.
அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டுலகம் எல்லாம் சிரிக்கும் திறம் பாடி தெள்ளேனம் கொட்டாமோ.
திருமாலும் பிரமனும் மற்றுமுள்ள தேவர்களும் பலவாறு முயன்றும் பரம்பொருளை உள்ளவாறு அறிந்து கொள்ள இயலாதபடி அது உணர்வாய் எங்கும் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறது. அத்தன்மையதாகிய சிவம் எளிய மானிடமாகிய நம்மை ஆட்கொண்டு நம் உள்ளத்தில் நின்று நெக்கு நெக்கு உருக்குகின்றது. அம்மட்டோ எம்மை பணிகொள்ளவும் செய்கின்றது என்பதை சொல்லக் கேட்ட உலகினர் வியந்து சிரிக்கின்றனர். இதையெல்லாம் நாம் பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம்.
அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சூட நல்குதலும் நாம் ஒழிந்து சிவம் ஆனவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
பயனின்றி தம் பிறவிகளை கழிக்கும் தேவர்கள் மாயையால் அழிவது போலன்றி பிறப்பெடுத்தற்கு காரணமாகிய மாயையில் விழாமல் எம்மை காத்து அருள் செய்தது பரஞ்சோதி பிழம்பு. அவ்விறைவன் என் அறிவில் புதிய ஒளியை தோற்றுவித்தான். அதன் பயனாக என் அறிவில் மனத்தில் இருந்த நான் என்னும் ஆணவம் ஒழிந்தது. அது ஒழிந்தபின் சிவபோதம் தோன்றி தழைக்கத் தொடங்கியது. சிவனுடன் கலக்கவும் இயன்றது. இச்சிறப்பினை பாடி தெள்ளேனும் கொட்டி ஆடுவோம்.
அருமந்த தேவர் அயன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளி கருவெந்து வீழ கடைக்கணித்தென் உளம் புகுந்த திருவந்தவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ.
உலக உயிர்கள் எளிதில் பெறுதற்கு இயலாத மிக உயர்ந்த நிலையில் உள்ள பிரமனும் திருமாலும் காண இயலாத அருமை உடையது சிவப்பரம்பொருள். மண்ணுலக மாந்தர் மகிழ்வெய்த அப்பெரிய பொருள் மானிட வடிவம் தாங்கி வந்து என் முன் எழுந்தருளினான். அவனுடைய அருள் நோக்கால் என் பிறவிக்கு காரணமாகிய வித்து வெந்து வீழ்ந்தது. பின்னர் என் உள்ளம் அவன் எழுந்தருளத்தக்க கோயிலாயிற்று. ஆதலால் அப்பரம்பொருள் என் உள்ளத்தில் எழுந்தருளினான். சிவஞானம் என் உள்ளத்தில் நிறைந்தது. அவன் எழுந்தருளியுள்ள நிகழ்வை சிறப்பித்து பாடி நாம் தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம்.
அரையாடு நாகம் அசைந்த பிரான் அவனியின் மேல் பறையாடு மங்கை தன் பங்கோடும் வந்தாண்ட தீரம் உரையாட உள்வொளி ஆட உள்மாமலர் கண்களில் நீர் திரை ஆடு மாபாடி தெள்ளேனம் கொட்டாமோ.
படமெடுத்தாடும் பாம்பினை தன் இடையில் கச்சையாக அணிந்துள்ள சிவபெருமான் இமயமலையினில் விளையாடும் உமாதேவியாரை தன் பங்கில் கொண்ட அம்மையப்பனாக எழுந்தருளி வந்து என்னை ஆட்கொண்டான். அச்சிறப்பை உலகினருக்குச் சொல்லலாம் எனின் எனக்கு வாய் பேச இயலாது தடுமாறுகின்றது. உள்ளத்தில் சிவ ஒளி அசைந்தாடிக் கொண்டிருக்கின்றது. ஒளிவிடும் அழகிய மலர் போன்ற கண்களில் நீர் துளித்து திரையிடுகின்றது.
இம்மெய்ப்பாடுகளுடன் அவன் புகழ்பாடி நாம் தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம்.
ஆவா அரி அயன் இந்திரன் வானோர்க்கரிய சிவன் வாவா என்றென்னையும் பூதலத்தே வலி தாண்டு கொண்டான். பூவாரடி சுவடன் தலைமேல் பொறித்தலுமே தேயானவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ.
திருமால் பிரமன் இந்திரன் முதலான தேவர்களுக்கும் காண்பதற்கு அரிய சிவபெருமான் மண்ணுலகிற்கு வந்து அருளினான். தானே வலிய வந்து என்னை ஆட்கொண்டான். அது எவ்வாறெனில், புதுமலர் போன்ற தன் திருவடிகளை என் தலைமீது பதித்து தலையளி செய்தான். அதன் பயனாக யான் திருவருள் பெற்ற அடியவருள் ஒருவன் ஆனேன். தெய்வத்தன்மை பெற்ற அச்சிறப்பினை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
கரங்கு ஓலை போல்வதுவோர் காய பிறப்போடிறப்போடென்னும் அறம் பாவம் என்றிரண்டும் அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரம் பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
பனை ஓலையால் செய்யப்பெற்ற காற்றாடி சுழல்வது போல் இவ்வுடம்பினை உயிர் பெறுவதும் அதனை விடுவதுமாகிய செயலை முன்னைய வினைகள் காரணமாக இவ்வுயிர் செய்த வண்ணம் உள்ளது. பிறவிகள் தோறும் நற்செயல்களையும் தீய செயல்களையும் செய்கின்றது. இச்சுழற்சி மனத்திற்கு அச்சத்தை தருகின்றது. அவ்வச்சத்தினின்றும் விடுபட இறைவன் என் பிறவி ஒழித்து என்னை ஆண்டு கொண்டான். அதன் பயனாக இறைவனின் திருவடி கமலங்களை என் நிலையிலும் நான் மறவாதிருக்கும் பெருமையை அருள் செய்தான். அதனை எண்ணி எண்ணி மகிழ்ச்சி மீதூர்ந்தேன். என் பிறவி ஒழித்த அவ் இறைவன் திருவருளை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம்.
கல்நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி மின்னே நுடங்கு இடை செந்துவர் வாய் வெண்ணகையீர் தென்னா தென்னா என்று தெள்ளேனம் கொட்டாமோ.
கல்லில் நார் உரித்தல் என்பது மானிடரால் இயலாத ஓர் அருஞ்செயல். அவ் அருஞ்செயலை எம் தலைவனாகிய இறைவன் தன் கருணை திறத்தால் மிக எளிதாகச் செய்துவிட்டான். யான் கல்லினும் வலிய மனத்தினன். இறைவன் கல்லை பிசைந்து கனியாக்கும் வல்லமை உடையவன். ஆதலால் என்னை பக்குவப்படுத்தி மிக எளிதாக தன் இன்னருளை பெரும் தகுதி உடையவனாக ஆக்கினான்.
தன் அழகு பொங்கும் திருவடிகளில் பணியும் பேற்றையும் அளித்து பணியச் செய்து ஆட்கொண்டான். மின்னல் கொடி போன்று அசையும் இடையினையும் சிவந்த பவழம் போன்ற இதழ்களையும் வெண்ணிற பற்களையும் உடைய தோழியரே, என்னை ஆட்கொண்ட அப்பேரருளாளனின் புகழை தென்னா தென்னா என்று பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம் வாருங்கள்.
கனவேயும் தேவர்கள் காண்பரிய கணை கழலோர் புனவே அனவளை தோழியொடும் புகுந்தருளி நனவே என்னை பிடித்தே ஆட்கொண்டவனயந்து நெஞ்சம் சினவேல் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ.
தேவர்கள் கனவிலும் காண்பதற்கு அரிய சிவபெருமான் ஒலிக்கின்ற கழல் அணிந்த திருப்பாதங்களை உடையவன். காட்டில் செழுமையாக வளர்ந்து பசுமை அழகுடன் விளங்கும் மூங்கில் போலும் தோளை உடையவளும் தொடி என்னும் கையணி அணிந்தவளும் ஆகிய பார்வதி தேவியுடன் சிவபிரான் விரும்பி இளகிய மனத்தினனாய் எனக்கு இறங்கி நனவிலேயே வந்து ஆட்கொண்டான். தீயனவற்றை காண நேரின் சினங்கொள்ளும் வேலின் முனை போன்ற கூர்மையுடைய கடைக்கண்களில் நீர் பெருக தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
கயல் மாண்ட கண்ணி தன் பங்கன் என்னை கலந்து ஆண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டவனியின் மேல் மயல் மாண்டு மற்று உள்ள வாசகமாண்டென்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ.
சிறந்த கயல் மீன் போன்ற கண்களை உடைய உமாதேவியை தன் உடலின் சரிபாதியாகக் கொண்டு மங்கை பங்கன் என நின்று உயிர்களுக்கு அருள் புரியும் இறைவன் என் உள்ளத்துள் புகுந்து உயிரில் கலந்து விட்டான். அதனால் நம்மவரென்றும் அயலவரென்றும் வேறுபாடு கருதுதல் ஒழிந்தது. உலகின் பொய்த்தோற்றமும் தீர்ப்பதற்கு இயலாத தீவினைகளும் நல்வினைகளும் சுற்றமும் ஒழிந்தன. இறைவனின் பெருமைகளை தெரிவிக்கும் புகழ் மொழிகளைத் தவிர பிறர் பேச்சுக்கள் யாவும் முற்றிலுமாக என் செவிகள் கேளாவாயின. என்னிடம் உலகியல் தொடர்பான செயல்கள் அனைத்தும் படிப்படியாக கெட்டு ஒழிந்த விதத்தை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
முத்திக்கு ஊழன்று முனிவர் கூழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
முனிவர்கள் கூட்டம் முத்தி நிலை அடைய பலவாறு முயன்றும் எதிர்பார்க்கும் நிலையை அடைய இயலாத போது பெரிதும் வருத்தமுற்று வாடி நிற்க யானைக்கு அருள் செய்த நம் பெருமான் அடியவனாகிய என்னை மட்டும் ஆட்கொண்டான். அதுவன்றி என்னை பக்தி கடலுள் மூழ்கி திளைக்கச் செய்தான். பரஞ்சோதியாக விளங்கும் அப்பரமன் அங்கனம் பக்தி கடலுள் மூழ்கடிக்கும் போது அடியவர்கள் அனுபவிக்கும் இன்பத்தை தித்திக்கும் நிலையை பாடி தெள்ளேணம் கொட்டி பாடி ஆடுவோம்.
பார்ப்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர்த்தம் பாடும் ஆர்ப்பாடும் சாராவகை அருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடினாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
மண்ணுலகிலும் பாதாள உலகிலும் விண்ணுலகிலும் மற்றுமுள்ள பிற உலகங்களிலும் வாழ்கின்ற உயிரினங்கள் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களைக் கண்டு இறைவனிடம் இறப்பும் பிறப்பும் எய்துதலாகிய நிலையிலிருந்து என்னை காத்து அருள் செய்யுமாறு யான் வேண்டினேன். யான் வேண்டியவாறே பரம்பொருள் எனக்கு அருள் செய்து என்னை ஆண்டு கொண்டான். அனைத்து உலகங்களுக்கும் நடுவாக நின்று ஞானக்கூத்தாடுகின்ற அப்பரமனின் நிலையையும் உயிர்களிடம் அவன் கொண்டுள்ள பரிவையும் புலப்படுத்தும் திருவிளையாடல்களின் சிறப்புகளை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவு அரிய நுண்ணிய நாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்து உருக்கும் பாவகத்தால் சேல் ஏர் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ.
திருமாலும் பிரமனும் பிற தேவர்களும் இறைவன் திருவருளின் பெருமையை உணர்த்தும் பழம்பெரும் வேதங்களும் பிறவும் பற்பல வழிகளில் முயன்றும் மகாதேவனின் அரும்பெருஞ் செயல்பாடுகளையும் திறங்களையும் பேராற்றலையும் உள்ளவாறு கண்டு உணர முடியாமையால் திகைத்து நிற்கின்றனர். அவ்வரிய பெரிய பொருளாக விளங்குபவன் என்பால் அருள்காட்டி பேதையேனாகிய என் அறிவாலும் உணர்வாலும் உணர முடியாதவாறு நுண் உணர்வாகப் புகுந்தான். அவன் புகுந்தவுடன் என் மனத்தை நெகிழ்வித்து உருகச் செய்துள்ளான். அவன் பேரருளை எண்ணி சேல்மீன் போன்ற அழகிய வடிவமுடைய கண்களில் நீர் நிறைந்து வழிய அப்பெரியோனின் பெருமைகளைப் பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரம் கருணை தடம் கடலை மருவி திகழ் தென்ன வார்கடலே நினைந்தடியோம் திருவை பரவினாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
உள்ளத்தினுள் இருக்கும் திருவாகிய சிவஞானச் செல்வம் விளங்க மனம் நினைந்து உருகி கண்களில் நீர் பெருகி உள்ளம் அமைதியுற மனக்கண்ணால் பருகுதற்கு இனிய மிக மேலான பெரிய அருட்கடலை முகந்து கொண்டு அவனுடன் புணர்ந்து கலந்து ஒன்றாகி சிவானுபவமாகிய பேரின்பம் விளங்கி தோன்ற அவன் தன் நீண்ட கழல் அணிந்த மலர்பாதங்களை நினைந்து அடியவர்களாகிய நாம் மெஞ்ஞானப் பொருளை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம் வருக.
புத்தன் புரந்தர ஆதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த அத்தன் அணி தில்லை அம்பலவன் அருள் கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ.
எந்நாளிலும் இறைவன் தன் புதுமை மாறாதவன். இந்திரனும் பிரமனும் திருமாலும் பிறதேவர்களும் போற்றி புகழும் சிறப்பு உடையவன். தன் திருவடிகளுக்கு அன்பு செய்யும் பக்தர்களை பித்தர்களாக்கும் பெரும் பித்தன். அவனே Thirupperundurai யில் எழுந்தருளியுள்ள வித்தகன். அவனே என் பிறவிக்கு காரணமான வினைகளை அறுத்து எனக்கு அருள் செய்து என்னை ஆட்கொண்ட தந்தையும் ஆவான். அப்பரம்பொருள் அழகிய தில்லையம்பலத்தில் கோயில் கொண்டிருப்பவன். அவன் தன் திருவடி கமலங்களை எளியனாகிய என் சித்தத்துள் வைத்து புகுந்துள்ளான். அச்சிறப்பினை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து களனினைகள் தந்தருளும் செயலை பரவினாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
உலக உயிர்கள் மறுமையில் நற்கதி அடைய நல்வழி காட்டாத சமயங்களும் ஒன்றுடன் ஒன்று பொருந்தாத கருத்துக்களை கூறும் சாத்திரங்களும் துன்பமே தருகின்றன. பிறவிக் கடலுள் கிடந்து யான் கரையேறும் அறிவின்றி தடுமாறி தவிக்கின்றேன். என் கவலைகளை அழித்து தன் பேரின்ப திருவடிகளை காட்டி ஆட்கொள்ளும் அரிய செயலைச் செய்து அருளினான் சிவபெருமான். அப்பேரருளாளன் திறத்தை பாடி பரவி நாம் தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
வான் கெட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மயனுக்கு ஊன் கெட்டு உயிர் கேட்டு உணர்வு கேட்டென் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
நம் இறைவன் சிவபெருமான் வானம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய ஐம்பெரும் பூதங்களும் அவற்றாலாகிய மண்ணுலகமும் தன் நிலைகட்டு மாறுபட்டு செயல்படும் பேரழிவு காலம் எனப்படும் பிரளய காலத்தின் போதும் சிறிதும் சலிப்பின்றி விளங்கும் இயல்பினன். அவனால் இவ்வுலகில் தோற்றுவிக்கப்பட்ட உயிர்கள் அப்பேரழிவு காலத்தில் உடல் அழிந்து உயிர் நிலைகுலைந்து உணர்வுகள் மயங்கி உள்ளம் சென்ற இடம் யாதென்று அறிந்து கொள்ள இயலாதபடி கலங்கி நிற்கும். இந்நிலை வந்து எய்தியதும் தனிமை எய்திய என் உயிர் தன் தனித்தன்மையை இழந்து சிவ ஒளியில் கலந்துவிடும். இப்பெருநிலையை எண்ணி மகிழ்ந்து பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
விண்ணோர் முழு முதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயல் மால் உடையவை படியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கடல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ.
மகாதேவனாகிய இறைவன் விண்ணுலகத் தேவர்கள் அனைவருக்கும் முழு முதற்பொருள். பாதாள உலகில் வாழ்கின்ற உயிர்களின் தோற்றத்திற்கு காரணமாகிய மூலவித்து, மண்ணுலகினர் படும் பிறவி துன்பங்களை ஒழித்து இன்பம் நல்கும் அருமருந்து, பிரமன் திருமால் ஆகியவர்களுக்கு துணையாகும் வைப்பு நிதியாகும் செல்வன். இச்சிறப்புகள் அனைத்தும் தன்னிடம் கொண்ட பரமன் என் புறக்கண்கள் காணுமாறு என் முன் காட்சியளித்து நின்றான். அவன் கருணை திருவடிகளை பாடி மகிழ்ந்து தென்னா தென்னா என்று பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
குலம்பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையாள் நலம்பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பார் பூனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. ஓ.
சிவபெருமானின் அருள் புரியும் திறங்களை பாடி அவன் தலையில் அழகு மிகும்படி அணிந்திருக்கின்ற கொக்கின் இறகையும் பாடி அவன் பங்கில் உறையும் திரட்சியாக உள்ள வளையல்களை அணிந்த கைகளை கொண்ட உமாதேவியின் நலம் செய்யும் இயல்பினை பாடி உலகங்களையும் உயிர்களையும் காக்க நஞ்சுண்ட பேராற்றலையும் பாடி ஒலி செய்கின்ற அலைகளை உடைய நீர் பாய்ந்து வளம் செய்யும் தில்லைத்தலத்தில் பொன்னம்பலத்தில் நாள்தோறும் ஆடுகின்ற கூத்தனின் திருவடிகளில் ஒலிக்கின்ற சிலம்புகளின் ஒலியை போற்றி பாடி நாம் தெள்ளேணம் கொட்டி ஆடுவோமாக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக பணி தொடர்ந்து விரைவில் மாணிக்கவாசகர் அருளிய அகத்திணை பாடல், திருகோவையார் பாடலுடன் எளிய விளக்கம், குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குரு ஞானசம்பந்தர் அருளிய சொக்கநாதர் வெண்பா, மேலும் பல ஆன்மீக பாடல்கள் வெளிவர இருக்கின்றன. மாணிக்கவாசகர் பற்றிய ஆவணப்படம் தயாரிக்க உள்ளோம். மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.